அனைவருக்கும் வணக்கம். சித்தர் ஆர்.டி. ஏழுமலை, விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து நான் பேசுகிறேன். ஓம் சித்தர் வைத்தியக்குடியிலேருந்து பேசுகிறேன். ஒரு பாரம்பரிய சித்த வைத்தியர். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உடல் தேற்றி சூரணம் எங்களுடைய சூரணம். இது என்னங்க உடல் தேற்றி சூரணம்? இது எதுக்கு சொல்கிறேன்? சர்க்கரை நோயாளிகளுக்கு, வயதானவர்களுக்கு, ஒரு 50 வயது தாழ்ந்துன்னு வச்சிங்கன்னா அதிகமாக சிறுநீர் கழிப்பார்கள். அந்த அதிகமாக சிறுநீர் கழிக்கும் காலங்கள் வந்து உடல் வந்து மெலிந்து போய்விடும். அந்த உடல் மெலிந்து போகும்போது என்ன ஆகும்? சத்துக்கெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். கொழுப்பு சத்துலாம் நிறைய குறைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து சுஸ்தாயிடுவாங்க. ரொம்ப என்ன பண்ணுவாங்க, உடம்பு தளர்ச்சி ஆகிவிடும், நடக்க முடியாது சரியாக. அப்போ ரெண்டு ஷோல்டரு, கால், இடுப்பு எல்லாம் வந்து ரொம்ப தளர்ச்சி ஆகிடும். சத்து குறைஞ்சினே இருக்கு, மெலிஞ்சு போயிடுவாங்க. அவங்கள உடல் தேற்ற வைக்கிறது தான் உடல் தேற்றி சூரணம்னு சொல்கிறேன். இந்த உடல் தேற்றி சூரணம் வந்து நம்ம தேற்றாங்கொட்டை இருக்குல்ல, தேற்றாங்கொட்டையை பாலில் போட்டு ஊற வச்சு அந்த எடுத்து அந்த சூரணமாக காய வச்சு சூரணமாக்கி அதன் கூட சிறுகுறிஞ்சான், கிழாநெல்லி, கொஞ்சம் தோற்பு வேணுங்கிறதுக்காக மதுரம்பட்டை, இதான் நான் சேர்க்கணும். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடல் தேற்றும், சுகரை கண்ட்ரோலே வச்சுக்கணும். இது ஒரு மாத்திரை மாரி செய்யும். டியூப் மாத்திரையாக போட்டு தரேன் உங்களுக்கு. சூரணமாக நாங்கள் டப்பாவில் போட்டு உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பிச்சி வரோம். வெளிநாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாருன்னா வந்து வாங்கிக்கலாம். நண்பர்களாக ஏர்போர்ட் மூலிமா வராங்க, சிங்கப்பூர், மலேசியாலாம் கேட்குறாங்க, தந்து அனுப்புகிறோம். அதுபோல் அந்த உடல் தேற்றி சூரணத்தை நாங்கள் ஸ்பெஷலாக செய்கிறோம். இது பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் சித்தர் நான் பேசுகிறேன். இது எங்ககிட்ட அந்த கலவை, இந்த கூட்டு கலவை வந்து யார்கிட்டையும் கிடைக்காது. நாங்கள் அதை சுத்தமாக செய்து அனுப்புகிறோம் உங்களுக்கு கொரியரில். வெறும் வந்து கேப்சூல்லாம் 365 நாளைக்கு கேப்சூலாக சார். நான் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், நான் வந்து கம்பெனியில் வேலை பார்க்குறேன், இல்லை நான் போட்டு வாயில் குடிக்க அகட்டில் ஒரு எனக்கு சரி வராது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் டியூப் மாத்திரை 365 டியூப் மாத்திரை கொடுத்துறோம். வெறும் 1500 ரூபாய்க்கு தரோம் உங்களுக்கு. இது எங்கேயும் கிடைக்காது. கொரியர் செலவோடு நாங்கள் சேர்த்து அங்கே போட்டுறோம். இல்லை சூரணமானாலும் அந்த விலைக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்டுறோம். டப்பா, பெரிய டப்பாவில் போட்டு அனுப்புகிறோம். மிக ஒரு வருடத்துக்கு உண்டான மருந்து நாங்கள் கொடுத்து அனுப்புகிறோம். அது வந்து உடலை தேற்றி விடும். ஆகவே நண்பர்களே, இது வந்து ஒரு சிறந்த மருந்தாக நீங்கள் எடுத்துக்கலாம். சித்த வைத்தியத்தில் ஒரு சிறந்த மருந்து உடல் தேற்றி சூரணம். எங்கே கேட்டாலும் கிடைக்காது. நாங்கள் தான் செஞ்சு கொரியர் பண்ணி கொடுப்போம். வேறு ஏன்னா நிறைய சொல்கிறாங்க, 1000 மருத்துவத்தில் 1000 வகை இருக்குது. அவங்க காம்பினேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது ஒரு காம்பினேஷன் முறை பண்ணுறது. இப்போ எங்களுடைய ட்ரெடிஷனில் நாங்கள் செய்கிற காம்பினேஷன் தான். அதுவே இந்த சித்தராட்சி இடம் வாங்க, நேரடியாக வாங்க, ஓம் சித்தர் வைத்தியக்குடிலுக்கு வரலாம். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வசதி எங்களுக்கு அதிகம். எங்கள் வைத்தியக்குடியில் ஓம் சித்தர் வைத்தியக்குடிலேருந்து ஒரு 2.5-3 கிலோமீட்டர் தான். அரகண்டநல்லூர் திருக்கோயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அரகண்டநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் 3 ஒன்று தான். தென்பெண்ணையாறு அங்கேருந்து ரயில் ஸ்டேஷன் நடந்து கூட வந்துடலாம் சொல்கிறேன். பஸ் வசதி, அதிகமான பஸ் வசதி எங்களுக்கு. சென்னையிலேருந்து சென்னை இருக்கும். விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு 30 கிலோமீட்டர் எங்களுக்கு. இப்போ பாருங்கள், Tiruvannamalai bus stand, Villupuram bus stand, Tirukkoyilur bus stand நடு சென்டரில் எங்கள் ஏரியா இருக்குது. எப்போதும் வரலாம். ஃபோன் தொடர்பு கொள்ளுங்க. ஃபோனில் நிறைய வீடியோ பதிவு போட்டுருக்கேன். இந்த ஃபேஸ்புக் ஐடியில் எனக்கு 4 ஐடி இருக்குது. அதில் RT Ezhumalai சித்தன் இங்கிலீஷில் இருக்கும், ஓம் சித்தர் வைத்தியக்குடியில் இருக்கும், தமிழர் வேளாண்மை, தமிழர் அரசியல், அப்படியே 4-5 ஐடியில் போட்டுருக்கேன். ஆர்டி சித்தர் டிவின்னு ஒன்று இப்போ பண்ணியிருக்கேன், க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதை தான் போடுற வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முதல்ல. அப்புறம் RTE HERBAL TV அதையும் ஷேர் பண்ண, கமெண்ட். என்னுடைய யூடியூப் சேனல் தான் பேசுகிறேன். அந்த வீடியோலாம் நான் போடுறேன். தமிழகத்தில் இங்கே தான் உடனடியாக 4 நாள் 5 நாள் உங்களுக்கு வந்து ஒரு வாரத்தில் உங்களுக்கு மருந்து கூறிட்டு வந்துனே இருக்கும். எந்த இது அருமையான ஒரு மருந்து, இது சூப்பராக ஒரு சிறந்த மருந்து. 100 வயசில் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், 80,000 வயசுலேயும் சாப்பிட்லாம். அருமையான வந்து சொல்லிட்டேன், காம்பினேஷன் சொல்லிட்டேன். தேட்டாங்கொட்டை சூரணம் பாலில் ஊற வைக்கணும். நல்லா கேட்டுங்க. பாலில் பசும்பாலில் ஊற வச்சு அதை வந்து நாங்கள் வெயில் நிழலில் உலர்த்தி அப்புறமேட்டு இடித்து சூரணமாக்கும். அதே போல் வந்து மதுரம்பட்டை, அது கூட வந்து சிறுகுறிஞ்சான் கிழாநெல்லி. கிழாநெல்லிங்கிறது என்ன தெரியுமா? உடலுக்கு சத்து கொடுக்கக்கூடியது. பல விதமான நோய் தீர்க்கும். மஞ்சள் காமாலை, அரிப்பு, சுருங்கி அமைச்சர், உடம்புல பாடி ஹீட்டை குறைக்கிறது, ஒரு உயிர் சத்து உடம்பு இருக்கிற சத்துக்கள் அது கசப்பு தேவையில்ல. அது ரெண்டு சிறுகுறிஞ்சான் வந்து சர்க்கரை அளவை குறைச்சிக்கினே இருக்கும் உங்களுக்கு. இது ரெண்டும் சிறு கசப்பு பெருங்கசப்பு. அது அதிகமான கசப்பில் சொல்கிறேன். இது ரெண்டுமே அருமையான ஒரு மூலிகை சர்க்கரை நோயாளிக்கு. அது கூட காம்பினேஷன் போடுறேன். மதுரம்பட்டை போடுறோம். தேட்டாங்கொட்டை மட்டும் உங்களுக்கு பாலில் ஊற வச்சு அது அருமையாக உடம்பு தேற்றிக்கினே இருக்கும், இளைப்பே தடுக்கும். அற்புதமான சூரணம், உடல் தேற்றி சூரணம். ஐயா வாங்க, ஃபோனில் நான் உங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ அந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். எங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராமில் சித்தர் கில்லிங்னு ஒரு ஐடி இருக்குது, சித்தர் ஃபிலிம் சர்வீஸ்னு ஒரு ஐடி இருக்குது. ஃபேஸ்புக்கில் ஓம் சித்தர் வைத்திய குடில், சித்தர் ஆர்டிஎம்ல இங்கிலீஷில் இருக்குது. போகிறோம் எல்லாத்தையும் வீடியோ போகிறோம். எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள். இது அற்புதமான மூலிகை, எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அருமையான மூலிகை, யாரோடும் சாப்பிட்லாம், எந்த பக்க விளைவும் கிடையாது. குழந்தை கூட வாயில் போட்டு சாப்பிட்லாம். இதை பால், இந்த சூரணத்தை பாலில் கலந்து குடிக்கலாம். பால் நாங்கள் காம்பினேஷன் நாங்கள் அதிகமாக வைத்துல பால் சுடத்தே தான் பெஸ்ட்டு. ஒரே தனி சூரணமாக கொடுத்தா தேற்றான் கொட்டை மட்டும் தனியாக கொடுத்தோம்னா நீங்கள் பாலில் சாப்பிட்லாம். நாங்கள் ரெண்டு மூலிகை சேர்க்குறோம் இல்லையா, அது வந்து அகட்டில் உருவாக்கும், அந்த இதாகும். அதனால தான் நாங்கள் வந்து வெறும் சுடத்தனி தான் பெஸ்ட்டு எங்கள் மூலிகை. சரிங்களா? வாங்க, தொடர்பு நம்பர் வைக்கிற தொடர்பு கொள்ளுங்க, பேசுங்க. எந்த நேரமும் நாங்கள் எடுத்து ஃபோன் பேசுவோம். நைட்டில் 1 மணி இருந்தாலும் பேசுகிறேன் நான். சரிங்களா? தவம் தியானம் பண்ணுவேன். ஒரு கரெக்டாக 2 மணி 3 மணிக்கு எழுந்துச்சி அதில் வந்து சித்தர்களை பற்றி வழிபாடு செய்வேன் நான். தூக்கத்தில் எழுந்துச்ச உடனே தொடர்ந்து லைனில் இருப்பேன் நான். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லா நம்பரும் வைக்கிறேன் பாருங்கள். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், ஆழ்வோம் வளமுடன்.